திக்கட்டும் பரந்து வாழும் உலகத் தமிழர்களின் தனித்துவமான அடையாளமாய் கனடாவை தளமாய்க் கொண்டு வட அமெரிக்க கண்டத்தின் முதல் தமிழ் தொலைக்காட்சியாய் உருவெடுத்தது டிவிஐ தொலைக்காட்சி. கனேடிய வானொலி தொலைக்காட்சி தொலைத்தொடர்பு ஆணையகத்தின் விதிகளுக்குட்பட்டு இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் நாள் முதல் முழு நேர தொலைக்காட்சியாய் ஊடகப் பணிகளை ஆரம்பித்த டிவிஐ இரண்டாயிரத்து பதினேழு ஜனவரி மாதம் பதினான்காம் நாள் தமிழர்கள் போற்றும் தைத்திருநாளில் இருந்து டிவிஐ ஹெச்டியாக ஹெச்டி தரத்தில் நிகழ்ச்சிகளை படைத்து வருகிறது. எதிர்கொண்ட சவால்களை மக்கள் பேராதரவையும் மனித வலுவையும் கொண்டு தகர்த்தெறிந்து கனேடிய பல்கலாச்சார வானொலி சிஎம்ஆருடன் இணைந்து வட அமெரிக்க கண்டத்தின் பரந்ததும் முதன்மையானதுமான ஊடக நிறுவனமாக இன்று பரிணமித்து நிற்கிறது. தமிழர் வாழும் நாடுகளெங்கும் தமிழைச் சேர்க்கும் உயரிய நோக்கத்தோடு ஊடகப் பணிகளை தாண்டியும் சிஎம்ஆர் டிவியை ஊடக குழுமம் மேற்கொள்ளும் சமூகம் சார் செயல் திட்டங்கள் தொடர்கின்றன.
இரண்டாயிரத்து ஒன்பது முள்ளிவாய்க்காலில் தமிழினம் எதிர்கொண்ட இனப்படுகொலை உட்பட இனத்தின் அவலங்களை உலகிற்கு உரக்கச் சொல்லும் ஒரே தமிழ் ஊடகமாகவும், புலம்பெயர் தளத்தில் போராடும் மக்களோடு உடனிருந்து வலுப்படுத்தும் ஊடகமாகவும் சிஎம்ஆர் டிவிஐ குழுமம் தனித்துவம் பெறுகிறது.
புலம்பெயர் தேசங்களில் பிறந்து வளரும் கலைஞர்களை தேடி கண்டறிந்து சிஎம்ஆர் டிவிஐ ஊடக குழுமம் மேடையேற்றிய பல இளம் கலைஞர்கள் இன்று திரைவானிலும் கலைவானிலும் பிரகாசித்து வருகின்றனர். வட அமெரிக்க தளத்தில் தெற்காசிய கலைகளுக்கு பிரம்மாண்ட மேடையமைக்கும் கொண்டாட்டம் முதல் ஸ்டார்ஃபெஸ்ட் வரையான வருடாந்த பெரு நிகழ்வுகள் சிஎம்ஆர் டிவியின் தொடர் பயணத்தின் முத்தாய்ப்பு. விபரண நிகழ்ச்சிகள், விவாத நிகழ்ச்சிகள், கருத்தாடல் நிகழ்ச்சிகள், தாயக உலக செய்திகள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் என தனித்துவத்தோடு டிவியை தொலைக்காட்சி படைக்கும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் பொருளாதார வணிக ரீதியான சவால்களையும் தாண்டி நவீன தொழில்நுட்ப தளங்கள் அனைத்தின் வழியாகவும் மக்களை சென்றடைகின்றன. வட அமெரிக்க கண்டத்தின் பரந்ததும் முதன்மையானதுமான தமிழ் ஊடக நிறுவனமாக சிஎம்ஆர் டிவியை ஊடக குழுமத்தை மாற்றியமைக்க ஆதரவளித்த வர்த்தக பெருமக்கள் நேயர்கள் அனைவருக்கும் சிஎம்ஆர் டிவியை ஊடக குழுமம் தன் நன்றிகளை பதிவாக்கிக் கொள்கிறது. தமிழன் பெருமை தொன்மையில் மட்டுமல்ல, தொடர்பிலும் இருக்கிறது.